யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க வெளிவரும் அரசியல் வட்டார தகவல்கள். மீண்டும் ரகசிய சந்திப்பில் ரணில் மற்றும் மஹிந்த. பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சர் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். இலங்கையில் அரிசியால் ஏற்பட்டுள்ள ஆபத்து, வைத்தியர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. யாழில் தனிமையில் இருந்த பெண் மீது சரமாரியான தாக்குதல். குற்றப்புலனாய்வு திணைக்களம் சர்வதேச போலீசாரிடம் விடுத்துள்ள கோரிக்கை. 3 நிறங்களில் கடவுச்சீட்டுகள் இலங்கை மக்களுக்கு வெளியான தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
Srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா நியமிக்கப்பட உள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. Srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்வரும் 7ஆம் திகதி அறிவிக்கப்படுவார் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் பல சுற்று கலந்துரையாடல்கள் எதிர்வரும் நாட்களில் கொழும்பு நெலும் மாவத்தை கட்சி அலுவலகத்தில் இடம்பெறவுள்ளது. பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது முன்னதாக அறிவிக்கப்படவிருந்த நிலையில் தவிர்க்க முடியாத சில காரணங்களால் அது தாமதமானதாக தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை Srilanka பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் குறித்து 4 பேர் தொடர்பான கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டன. பெரும்பாலான மக்கள் தம்மிக்க பெரேராவிடம் தங்கள் ஆர்வத்தை வெளிப்படுத்தியிருந்தனர். இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை 29ஆம் திகதி இடம்பெற்ற Srilanka பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு சின்னத்தில் தனி வேட்பாளரை முன்வைக்க தீர்மானிக்கப்பட்டது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்சவிற்கும் இடையில் மீண்டும் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த சந்திப்பானது கொழும்பு விஜயராமவில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தில் நேற்று 1ஆம் திகதி இரவு 7 மணிக்கு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக இருவருக்கும் இடையிலான இந்த சந்திப்பு மூடிய அறை சந்திப்பாக அமைந்திருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த வகையில் சுமார் 1 மணி நேரம் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை ரணிலை ஆதரிப்பது தொடர்பாக Srilanka பொதுஜன பெரமுனவின் நிலைப்பாட்டை மற்றொரு முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்சவிடம் பல்வேறு தரப்பினரிடமும் கோரிக்கை விடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அனைத்து அரசு, தனியார் மற்றும் விசேட பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு மாணவர் காப்புறுதி திட்டம் வழங்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சுக்கும் இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்திற்கும் இடையில் காப்புறுதியை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான உடன்படிக்கையில் கைச்சாத்திடும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்டுள்ள குறித்த காப்புறுதியானது இன்று முதல் 3 வருட காலத்திற்கு வழங்கப்பட உள்ளதாகவும் கல்வி அமைச்சு இதற்காக 7,112 மில்லியன் ரூபாவை முதலீடு செய்துள்ளதாகவும் கூறியுள்ளார்.
இந்த காப்புறுதி மூலம் அரச அல்லது தனியார் வைத்தியசாலைகளில் உள்நோயாளிகளுக்கான சிகிச்சைக்கான நன்மை ரூபா 3 லட்சம் மற்றும் வெளிநோயாளர் சிகிச்சைக்கு ரூபாய் 20,000 மற்றும் தீவிர நோய் நன்மையாக ரூபாய் 1,50,000 வரை மாணவர்கள் பலனடைய முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஆயுள் காப்புறுதியின் கீழ் வருடாந்த வருமானம் 1,80,000 ரூபாவுக்கும் குறைவான குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு மேலதிகமாக அஸ்வெசும திட்டத்தைச் சேர்ந்த குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு தலா 75,000 ரூபாய் மற்றும் ஒரு மரணத்திற்கு ஒதுக்கப்பட்ட அதிகபட்ச தொகையான 2,25,000 தொகையானது குடும்பத்தில் உள்ள அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் சமமாக பிரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரிசியில் காட்மியம், ஈயம் போன்ற கனரக உலோகங்கள் இருப்பது பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் ஆனந்த ஜெயலால் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக அதிகளவான சிறுநீரக நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். உணவு தொடர்பில் சமூகத்தில் நிலவும் தவறான கருத்துக்கள் தொடர்பில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாளாந்தம் 200 கிராம் அரிசியை உணவாக 3 வேளை உட்கொள்வது பாதிப்பை ஏற்படுத்தும். நீரழிவு, உயர் இரத்த அழுத்தம், உடல் பருமன் மற்றும் பிற நோய்களை ஏற்படுத்தும் உணவு சில நோய்களை குணப்படுத்தும் என சமூக வலைத்தளங்களில் வரும் விளம்பரங்களை கண்டு ஏமாற வேண்டாம். ஒரு குறிப்பிட்ட நோயை உணவின் மூலம் குணப்படுத்த முடியும் என்று கூறினால் முறையான அறிவியல் ஆய்வு நடத்தி நாட்டின் முக்கிய உணவு அதிகாரியான சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்திடம் அனுமதி பெற வேண்டும். மேலும் ஊட்டச்சத்து, உடல் செயல்பாடு, ஆற்றல் போன்றவை உணவிலிருந்து பெறப்படுவதாகவும் நோய்களை குணப்படுத்த மருந்தை பயன்படுத்த வேண்டும் எனவும் அவர் கூறினார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை மேற்கு பகுதியில் தனிமையில் இருந்த பெண் மீது இனந்தெரியாத நபர்கள் சரமாரியான தாக்குதலை நடாத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவமானது நேற்று 1/8/2024 அன்று அதிகாலையில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நேற்று அதிகாலையில் குடத்தனை மேற்கில் தனிமையில் தூங்கிக் கொண்டிருந்து 68 வயதுடைய வயோதிப பெண் மீது தாக்குதல் நடாத்திய மர்ம நபர்கள் தங்கத்தோடு தாலி ஆகியவற்றையும் கொள்ளையிட்டதுடன் அவரிடமிருந்த 10,000 ரூபாய் பணத்தையும் பறித்தெடுத்ததுடன் அவர்களது காணிகளின் உறுதிப்பத்திரங்களையும் கோரியுள்ளனர். குறிப்பாக அண்மையில் கொள்வனவு செய்த காணியின் உறுதிப்பத்திரத்தினையும் கோரியுள்ளனர். அப்போது அச்சத்தில் அந்த முதிய பெண் உறுதிப்பத்திரத்தை காண்பிக்க அதனை தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். மேலும் குறித்த பெண் அண்மையில் கொள்வனவு செய்த காணியில் புதிதாக வீடு ஒன்றை நிர்மாணிக்கும் பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் அதற்கான பணம் எங்கே இருக்கின்றது என்று கேட்டு மிரட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் புதிதாக கொள்வனவு செய்த காணியில் இரவு காவலுக்காக தங்கியிருந்த கணவர் அதிகாலை 5 மணி போல தனது வீட்டிற்கு வந்தபோது தனது மனைவி இரத்த காயங்களுடன் கிடந்ததைக் கண்டு உடனடியாக அயலவர் உதவியுடன் மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளப் வசந்த கொலையின் பிரதான சந்தேக நபர்கள் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளியான தகவல்களை உறுதிப்படுத்துமாறு இலங்கை குற்றப்புலனாய்வு திணைக்களம் சர்வதேச போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இந்த விடயம் குறித்து இலங்கை பாதுகாப்பு படையினருக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. கிளப் வசந்த கொலையின் பிரதான சந்தேக நபர் பெலாரஸ் நாட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு பாதுகாப்பு தரப்பினர் தெரிவித்துள்ளனர். ஜூலை 8ஆம் தேதி கிளப் வசந்தவை சுட்டுக் கொல்ல திட்டமிட்டதாக பாதாள உலக குற்ற கும்பலின் தலைவரான லொக்குப்பட்டி நேரடியாக குற்றம் சாட்டப்பட்டார். இதற்குதவியதாக ரொடும்பே அமில மீதும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதிய அம்சங்களை கொண்டு இலங்கை கடவுச்சீட்டுகள் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் வழங்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரானலஸ் தெரிவித்துள்ளார். இதற்கமைய சாதாரண, உத்தியோகபூர்வ மற்றும் ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் 3 வெவ்வேறு நிறங்களுடன் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் டிரானலஸ் குறிப்பிட்டுள்ளார். மதுபான போத்தல் ஒன்றின் விலையை 100 ரூபாவினால் குறைக்குமாறு மதுபான உற்பத்தியாளர்களிடம் மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் MJ Gunasiri கோரிக்கை விடுத்துள்ளார். மதுபான உற்பத்தியாளர்களுடன் மதுவரி திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் அவர் இதனை கூறியுள்ளார். மதுபானத்தின் விலை அதிகரிப்பு காரணமாக பாவனையாளர்கள் சட்டவிரோத மதுபானத்தை பயன்படுத்துவதற்கான தூண்டுதல் அதிகரித்துள்ளதாகவும் மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எதனால் லீட்டர் ஒன்றின் விலை 600 முதல் 700 ரூபாய் வரை குறைவடைந்துள்ளதால் மதுபானத்தின் விலை குறையும் வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.